Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக தமிழ் டப்பிங்கில் ரிலீஸ் ஆகிற ஹாலிவுட் படம். படத்தோட name mission impossible final reckoning. இது ஒரு Spy Action thriller movie. ஆக்சுவலாக Spy Action thriller மூவிஸில் ரொம்ப ஃபேமஸான ஃப்ரான்சைஸ்னா ஒன்று ஜேம்ஸ் பாண்ட் படங்கள், இன்னொன்று அதுக்கு ஈக்குவலாக இந்த மிஷன் இம்பாசிபிள் ஃப்ரான்சைஸில் ரிலீஸ் ஆன படங்கள். ஏன்னா இந்த ஃப்ரான்சைஸில் ரிலீஸ் ஆன படங்கள் எல்லாத்துலேயும் ஆக்ஷன் சீக்வன்சஸ் எல்லாம் தனித்துவமாக இருக்கும். ஆக்சுவலாக 1996இல் Mission Impossible first part release ஆனிச்சு. இது வரைக்கும் டோட்டலாக 7 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. லாஸ்ட்டாக 2023இல் Mission Impossible Dead Reckoning part 1 release ஆனிச்சு. அதோட சீக்வலாக தான் ஃபைனல் ரெக்கனிங்கிற பார்ட்டு இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன டெட் ரெக்கனிங் பார்ட் 1ஓட கண்டினியூட்டி தான். என்டிடி அப்படிங்கிற ஒரு ஏஐ தன்னிச்சையாக செயல்பட ஆரம்பிச்சு வேர்ல்டு ஃபுல்லாக அழிக்க நினைக்கும். அதுக்காக வேர்ல்டில் இருக்க ஒவ்வொரு கண்ட்ரியோட நியூக்ளியர் வெப்பன்ஸோட கண்ட்ரோலை ஒன்று ஒன்றா எடுத்துட்டு வந்துட்டு இருக்கும். அந்த ஏஐயை தன்னோட கண்ட்ரோல் வச்சுக்கிட்டா உலகத்தையே தன்னோட கண்ட்ரோலில் வச்சுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட அதை கண்ட்ரோல் பண்ண நினைக்கிற வில்லன் இன்னொரு பக்கம் என்டிடிக்கான ஒரு சோர்ஸ் கோடை தேடி அலைஞ்சிட்டு இருப்பான். அந்த சோர்ஸ் கோட் ஒரு நீர்மூழ்கி கப்பல்ல யாரும் கண்டுபிடிக்க முடியாத இடத்துல ஒரு சேஃப் பாக்ஸ்குள்ள வச்சிருப்பாங்க. அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணக்கூடிய கீயை ஹீரோவான Tom Cruise வச்சிருப்பாரு. ஸோ ஒரு சூழ்நிலையில இந்த மிஷனை Tom Cruise தான் பண்ணணும் அப்படிங்கிற மாரி அவர் மேல நம்பிக்கை வச்சு அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. இதுக்கப்புறம் ஹீரோ அந்த மிஷனை சக்சஸ்ஃபுல்லாக முடிச்சாரா இல்லையாங்கிறத சொல்ற படம் தான் Mission Impossible Final Reckoning. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா, இதுக்கு முந்தைய மிஷன் இம்பாசிபிள் பிரான்சைஸ்ல ரிலீஸ் ஆன படங்கள் எல்லாத்துலேயும் டெக்னிக்கல் விஷயங்கள் எப்போதுமே சூப்பராக இருக்கும். அதே மாரி தான் இந்த படத்துலையும் செம்மையாகவே இருந்துச்சு. குறிப்பாக ஆக்ஷன் சீக்வன்சஸ் எல்லாமே அதகலமாக இருந்துச்சுன்னு நான் சொல்லுவேன். படத்தில் செகண்ட் ஹாஃப்ல தான் நிறைய ஆக்ஷன் சீக்வன்சஸ் இருக்கும். அதுவும் நீர்மூழ்கி கப்பலுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் கார்ல ஸ்டார்ட் ஆகி ஃப்ளைட்ல சேஸ் பண்ற மாதிரி ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்கும், கிளைமேக்ஸ் ஆக்ஷன் சீக்வன்ஸ். அதுவும் இந்த ரெண்டு ஆக்ஷன் சீக்வன்ஸும் தனித்துவமா இருந்துச்சு. அடுத்த இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் நீட்டாக இருந்துச்சு. குறிப்பா ஹீரோவான Tom Cruise, அவருக்கு வயசே ஆகாதா அப்படிங்கிற லெவலுக்கு நம்ம படம் பார்க்குறப்ப அவரோட எஃபோர்ட் படத்துல தெரிஞ்சிச்சு. ஆளு செம்மையாவே பண்ணியிருக்காரு. ஒரு ஒரு ஆக்ஷன் சீக்வன்சஸ்லையும் அவரோட பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், அவர் எமோஷ்னலாக பர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி சில சீன்ஸ் இருக்கும், அதுலேயும் அவரோட பர்ஃபார்மன்ஸ் நீட்டாகவே இருந்துச்சு.
அடுத்ததாக இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபர்ஸ்ட் 30 மினிட்ஸ் செம சூப்பராக இருந்துச்சு. பரபரப்பாக கொண்டு போயிருந்தாங்க. அடுத்து என்ன அடுத்து என்னங்கிற மாதிரி கொண்டு போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்ட்ரோல் வரைக்குமே படத்தில் அதிகமாக கான்வர்சேஷன் தான் இருந்துச்சு. அந்த கான்வர்சேஷனும் படத்தோட ஸ்டோரி அவுட்லைனை நல்லா பில்ட் பண்ணுறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க. பட் அது அந்த அளவு எஃபெக்டிவாக இல்லாத மாதிரி தோணுச்சு. சில இடங்கள்ல என்னடா இந்த அளவு பொறுமையாக போயிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஃபீலையும் லைட்டாக உருவாக்குது. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேயில் ஆக்ஷன் சீக்வன்சஸ் எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. கண்டினியூஸாகவே இருந்துச்சு. நீர்மூழ்கி கப்பலில் வர அந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறதுக்காக ஹீரோ அந்த நீர்மூழ்கி கப்பலுக்குள்ளே போவார். அந்த இடத்துல அங்கே ஒரு பரபரப்பான ஒரு சீக்வன்ஸை வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி காரில் ஸ்டார்ட் ஆகி ஃப்ளைட்டில் சேஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஆக்ஷன் சீக்வன்சஸ் இருக்கும். அதுவும் செமையாக அதகலமாக இருந்துச்சு. ஸோ செகண்ட் ஹாஃபில் ஆக்ஷன் சீக்வன்சஸை அழகாக வச்சு படத்தை நல்லா பரபரப்பாகவே கொண்டு போயிட்டாங்க. நெக்ஸ்ட் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து ஃபர்ஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ள Tom Cruise மிஷன் இம்பாசிபிள் பிரான்சிஸில் அவர் கடந்து வந்த பாதையை ஷார்ட்டாக ஒரு வீடியோ மாதிரி காட்டியிருப்பாங்க. அந்த வீடியோ பார்க்குறப்ப ஒரு நாஸ்டாலஜி ஃபீலை தான் கொடுத்துச்சு. மிஷன் இம்பாசிபிள் பிரான்சிஸை பார்த்துட்டு இருக்க ஃபேன்ஸுக்கெல்லாம் கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஃபீலை கொடுக்கும். ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் மிஷன் இம்பாசிபிள் பிரான்சிஸில் லாஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க பாட்டு அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணி தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் மிஷன் இம்பாசிபிள் பிரான்சிஸை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஃபேன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக பார்க்கக்கூடிய படம். எனக்கு இந்த படத்தோட screen play first 30 minutes work out ஆயிருந்துச்சு. அதுக்கப்புறம் படம் நிறைய கான்வர்சேஷனோட ஸ்லோ டவுனாக போய் செகண்ட் ஹாஃப்ல நல்ல ஆக்ஷன் சீக்வன்சஸை அழகாக கொண்டு வந்து கிளைமேக்ஸை போய் நல்லா முடிச்சிருந்தாங்க. ஸோ இந்த படம் ஸ்பை ஆக்ஷன் த்ரில்லர் படங்கள்லாம் விரும்பி பார்க்குற ஆடியன்ஸுக்கு ஒர்க் அவுட் ஆகும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவங்க ஃபைனல் ரெக்கனிங் பார்க்கறதுக்கு முன்னாடி டெட் ரெக்கனிங் பார்ட் 1 பார்த்துட்டு இந்த படத்தை பார்க்கணும். அப்பதான் இந்த படத்தோட ஸ்டோரி அவுட்லைன் கொஞ்சம் புரியும். இந்த படம் இப்போ தேட்டர்ஸ்ல தமிழ் டப்பிங்ல ரிலீஸ் ஆயிருக்கு. என்னோட ரிவ்யூவை பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.